நாம் ஸ்ரீ டிவியில தொடர்ச்சியாக இந்த செய்தியை கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறோம். காரணம் என்னென்னா, இது சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு சமூகத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல் அப்படிங்கிறதுனால தமிழகத்தில் எஸ்சி எஸ்டி இந்த மக்களுக்கு எதிராக குற்றங்கள் 68% அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கருப்பையா அப்படிங்கிற தலித் விடுதலை இயக்கம் அவர் தொடர்ச்சியாக இந்த குற்ற விஷயங்கள் தலித் மக்களுக்கு எதிராக ஒரு செயற்பாட்டாளராக செயல்படுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சியில் வந்து 1175 குற்றங்கள் இருந்ததுன்னா 2023லேயே வந்து 1969 கேசஸ் எகெயின்ஸ்ட் தலித்துக்கு மேலே இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னு கால்குலேட் பண்ணால் 68% அப்படிங்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சார், இந்த செய்தியை அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிறார். பாமகவினுடைய அன்புமணி இதை ட்விட்டாக போட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் இதையெல்லாம் வெளியிட்டிருக்கு. அதுல தலித்துகள் மீதான தாக்குதல் கடந்த 3 ஆண்டில் 68% கூடியிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கேஸ் இனிஷியல் ஸ்டேஜிலேயே இன்னும் தாண்ட 6000 கேஸ், 6000 சுச்சம் கேஸ்.
6500.
ரெண்டாவது, தலித்துகள் மீது மட்டுமல்ல, பாலியல் குற்றச்சாட்டு பன்மடங்கு, முதியோர் மீதான குற்றச்சாட்டு பன்மடங்கு. அதுல 7 சிறுமிகள் மீது பாலியல் துன்புறுத்தல் நடந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் 7 சிறுமியர். இதுவும் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இங்க இருக்குங்கிறத பார்த்தோம். இந்த சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் இல்லை என்பதற்கு கரூர் ஒரு சம்பவம்னா இந்த மாதிரி நிறைய சம்பவம் இருக்கு. காணாம போனது தலித்தை பத்தி இந்த அரசாங்கம் கவலையே படலை அப்படின்னு சொன்னா இது அரசாங்கத்தின் தப்பா இல்லை வேறு யாராவது தப்பானா? அரசாங்கத்தின் தப்பு தான். ஆனால் தலித்துகளுக்காக குரல் கொடுப்பேன்னு சொல்றால் அடிமையாயிருப்பதும் இது ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். அந்த ஆள் என்ன செய்தாலும் பேச மாட்டாருங்க. வேங்க வயல்னாலும் நான் குத்தடிமை என்று தான் சொல்லுவார். உனக்கு பிளாஸ்டிக் சேர் போட்டாலும் வெக்கம் இல்லாம தான் உட்காருவார். ஆனா என்ன முறைச்சா நான் தட்டு தட்டுவேன்னு சொல்லுவாரு. அப்படின்னு ஒரு ஆளை வைத்துக்கொண்டு தலித்துகள் தங்களுடைய எதிர்காலத்தை கட்டமைக்க கூடாது என்பதுதான் என்னுடைய பார்வையில முதல் விஷயம்.
நீங்க திருமாவளவனை சொல்றீங்க.
அவர் தானுங்க. அதாவது ஒரு நீங்க பாத்தீங்கன்னா அவன் முறைச்சான், நாங்க தட்டினோங்கிறார். இவர் எத்தனை பேரை முறைச்சிட்டு இருக்காருன்னு சோசியல் மீடியால போட்டோ வந்துகிட்டே இருக்கு. இவர் வேலையே எந்த இடத்துலையும் முறைக்கிறதா தான் இருக்குங்கிற போட்டோ வந்துட்டு இருக்கு, நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, அந்த தலித் தலைமையை திமுக அரசு விலைக்கு வாங்கிவிட அவங்கள மதிக்கலைங்கிறது தான் உண்மை. மதிக்கலைங்கிறதுக்கு 100 உதாரணம் சொல்லாங்க. செக்ரட்டேரியட்ல ஸ்டாலின் சட்டையை கிழிச்சிட்டு வெளியே வந்தபோது சட்டம்ல அப்போ டிஆர் பாலுவும் தயாநிதி மாறனும் என்ன பேசினாங்க? டிஆர் பாலு என்ன என்ன மூன்றாம் தர மக்கள் என்று நினைத்தீர்களா எங்களை தலித்து? அதே
அந்த இதுன்னு இல்லை, என்ன தயா அப்படின்னு பாலு, டிஆர் பாலு கூட கேட்டார்.
அந்த டோனியில தானே பேசினார், அதில் யாரும் மறுக்க முடியாது. சார், இன்னைக்கும் தமிழகத்துல எத்தனை இடத்துல தலித்து பஞ்சாயத்து நபர்களால் உட்கார முடியலை, உட்கார்ந்து இது நடத்த முடியலைங்க, அந்த கிராம சபை கூட்டம் நடத்த முடியலைங்க, உங்களுக்கு சேர் போட மாட்டேங்கிறாங்க, கொடியேற்ற முடியலைங்க.
கிராம சபை கூட்டம் கொடியேத்தமில்ல.
அப்புறம் தலித்துகளுக்கு நாங்கள் பாதுகாவலர். சார், நீங்க சமூக நீதி என்று சொல்லக்கூடிய இந்த பாருங்க, ஜஸ்டிஸ் கட்சி தலித்துகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. அது மிட்டாமிராசுதார்களாக, சர்பட்டம் வாங்கியவர்களாக, ஜமீன்தார்களாக அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. அது என்னைக்குமே தலித்துக்கு வேலை பார்க்கல. நீங்க சமூக நீதினு சொன்ன சமூக நீதி ஜஸ்டிஸ் கட்சி, அதுக்கப்புறம் திமுக உருவான வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா அது ஆன்டி பிராமின் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்ததே தவிர புரோ தலித்தாக வரவே அது வரவேண்டிய அவசியம் இன்னி வரைக்கும் திமுகவுக்கும் இல்லை. திமுகவும் எப்படி அவங்க, அதாவது முதல் குடும்பம் வந்து எங்கேயோ போய் தலித்துகளுடைய சம்பந்தியெல்லாம் எடுக்கல, பெரிய பெரிய இடத்துல தான் சம்பந்தம் எடுத்துக்கொண்டு இருக்கிறது. அதுலேயும் நாம் பார்த்து கொண்டு தான். அதனால இதில் இவர்கள் வந்து தலித்துக்காக பாடுபடுகிறார்கள், சம உரிமைக்காக பாடுபடுகிறார்கள். இந்த காது குத்தெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். உண்மையில சொல்றதா இருந்தா இன்றைக்கும் அவர்கள் தலித்துகளை அப்படி வைக்கிறதா இவருடைய நோக்கமாக இருக்கு. வேங்க வயலுக்கு அப்புறம் அதே மாதிரி 3 சம்பவங்கள் தமிழகத்தில் நடக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த மாதிரி சம்பவமே நடக்கலைங்க. இவ்வளவு வக்கரமான சிந்தனை தமிழ்நாட்டில் தானே வருதுன்னா ஏன் வருது? 2021க்கு முன்னாலே இந்த மாதிரி வந்ததா? வரல. அப்போ இந்த அரசாங்கம் நம்மை காப்பாற்றிவிடும் என்ற எண்ணம் இருந்ததுனால தானே இந்த கிரைம் வருது. வேற யாரும் நீங்க சொல்ல முடியும். அதனால இது 100% சமூக நீதிக்கான கட்சி அல்ல, சமூக அநீதிக்கான கட்சி, சமூக அநீதிக்கான ஆட்சி. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுதான் உண்மை.